எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் சரிங்க, மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை ஒருபோதும் செய்யாத கும்ப ராசிக்காரங்களே, நீங்க குடும்ப பெருமையை காப்பாத்த பிறந்தவங்க, பெரியவங்களை மதிக்க தெரிஞ்சவங்க. உங்களை போல ஒரு நாலு பேர் நல்லவங்க இருக்கனால தான் இப்ப மழை மாதிரியே பெய்யுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல ஒருத்தங்க நீங்க தான். புரியுதுங்களா? இன்னும் சொல்ல போனா இனிமையான வார்த்தைகளால இரும்பு கதவையுமே நம்மளால உடைக்க முடியும்னு சொல்லக்கூடியவங்க, நம்பக்கூடியவங்க, அன்பும் அணுகுமுறையும் கொண்டவங்க. சொல்லப்போனா உங்களுக்கு அதிபதி சனி பகவானான்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு. ஏன்னா இவரை அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரங்க வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. ஆனா இவரை அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரங்க எப்பவுமே எல்லாத்தையும் பக்குவமா பேசுவாங்க. அடுத்தவங்க மனசு புண்படாதது போல பேசுவதுதான் கும்பத்துடைய பிளஸ். அதுவே இவங்களுக்கு மைனஸும் கூட. எப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா? இவங்க இனிமையான வார்த்தைகளை பேசுறப்ப அட இவனா, இவங்கிட்ட எல்லா விஷயத்தையும் கறந்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய உன்னதத்தையும் ஈஸியா மத்தவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணவங்ககிட்டயுமே நீங்க பக்குவமா நடந்துப்பீங்க. உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களுக்குமே நீங்க திரும்ப திரும்ப உதவி செய்யக்கூடியவங்க. அதனால மத்தவங்களுக்கு நீங்க ஒரு மாதிரி குறைவாதான் தெரிவிங்க. ஆனா கடவுள் மத்தியில நீங்க உயர்வானவங்க. ஸோ இப்படிப்பட்ட கும்பராசிக்கு சனி பகவான் இத்தனை நாளா, அதாவது உங்களுடைய அதிபதி இத்தனை நாட்களா, கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஏழு நாட்களா வக்ரகதியில இருந்தாரு. இப்போ வக்ர நிவர்த்தி ஆகியிருக்காரு. இதன் காரணமா இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ ஒரு விடிவு காலம்னு சொல்ல வந்திருக்கேன். இந்த பதிவு நிச்சயமா அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான் இருக்க போகுது. ஸோ இதனால இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியினால உங்களுக்கு முதல்ல குடும்ப வாழ்க்கையை சொல்லிடுறேங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா, சகோதர சகோதரி கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடு மறையுது, ஒற்றுமை பலப்படுது. அவங்களோட சேர்ந்து இனிய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. உங்களுடைய ஆற்றல் அதிகமாகுது, பகைவர்களை வெற்றி கொள்வீங்க, உடல்நலம் சீராகுது, வருமானம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய பெருந்தன்மையை அனைவருமே பாராட்டுவாங்க. அதே போல ஆடம்பர கேளிக்கைகளை கொஞ்சம் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. செலவுகளை பார்த்து பக்குவம் பண்ணுங்க. சில நேரம் யோசிக்காம வம்பு வழக்குல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால நாவடக்கம் ரொம்ப முக்கியம். யாகவாறு ஆயினும் நாக்காக்க அப்படின்னு அந்த வள்ளுவருடைய வாய்மொழியை கொஞ்சம் நினைவுல வச்சுக்கோங்க. அது வந்து நலம் பயக்கும். மறைமுக எதிரிகிட்ட கவனமா இருக்கணும். சொல்லப்போனா அந்த கும்பராசிக்காரர்களுக்கு யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கனே தெரியாது. இவங்க நல்லவங்களா இருக்காங்க, இவங்க எல்லாருமே இவங்கள போலவே நல்லவங்களாவே நினைப்பீங்க. இதனாலவே நிறைய இடங்கள்ல எதிரிங்களுடைய சூழ்ச்சிக்கு நீங்க பலியாகி இருக்கீங்க. ஸோ அதனால கவனமா இருங்க, யாரையும் நம்ப வேண்டாம். அது எந்த விஷயமா இருக்கட்டும், குறிப்பா பண விஷயத்துல உங்களுடைய ரகசியங்களை யார்ட்டையும் பகிர்ந்துக்காம இருக்கணும். இதை தாண்டி மற்றது எல்லாமே உங்களுக்கு சிறப்புங்க. சொல்லப்போனா உங்களுடைய பதவியால சில ஆதாயங்கள் கிடைச்சு மகிழ்ச்சி உண்டாகும். பொதுநல காரியங்களுக்கு கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. திட்டமிட்ட வேலைகள் திட்டமிட்டபடியே நடக்கும். உங்களுடைய காரியங்களை கவனமா இருக்க போறீங்க. உங்களுடைய நேர்மறையான எண்ணங்களால உங்க வாழ்க்கையினுடைய தரமே உயரப்போகுது. நான் சொன்னல, கும்பராசி எல்லாத்தையும் பாசிட்டிவா திங்க் பண்ணுவாங்க.
அலுவலகத்துல புதிய பொறுப்புகளை ஏற்று நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. நல்ல வாய்ப்புகள் உருவாகும். மனசுல இருந்த காரணம் இல்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையுது. சமுதாயத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயருது. கோர்ட்டு கேஸு வழக்கு விவகாரங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குதுங்க. உங்களுடைய எண்ணங்களும் சரி, உங்களுடைய செயல்பாடுகளும் சரி, உங்களுக்கு வாழ்க்கையில உயர்ந்த இடத்தை பெற்றுத்தரப்போகுது. அதே போல வண்டி வாகன பராமரிப்பு செலவு கொஞ்சம் செய்ய வேண்டிய வாய்ப்பு இருக்கு. தவிர்க்க இயலாத காரணங்களால உடன்பிறப்புகளுக்குமே கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. அது உங்களுக்கு சந்தோஷம் தானே. உடன்பிறப்புகளுக்கு செலவு பண்ண தானே சம்பாதிக்கிறோம். இதுதான் வந்துட்டு கும்பத்துடைய மனநிலை. அதே போல மற்றவங்க புதிய நட்பால கொஞ்சம் கைப்பொருளை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மற்றவங்களை நம்ப வேண்டாம்னு ஏன் முன்னாடி சொன்னேன்னு தெரியுதுங்களா? தொழில் பண்ணலாம், அது வருது இது வருது, ஆசை வார்த்தைகளை காட்டி உங்களை வந்து ஏமாற்ற அதிக வாய்ப்புகளை தேடுவாங்க. ஸோ யாரையும் நம்பாதீங்க, தெரிஞ்சவனும் தெரியாதவனும். புரியுதுங்களா? நீங்களே நேரடியாக உங்கள் வேலையை செய்யணும். யார்ட்டையும் உங்களுடைய வேலையும் ஒப்படைக்கக்கூடாது. உங்களுடைய விஷயங்கள்ல மற்றவருடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும். நீங்களும் மற்றவங்க விஷயத்துல தலையிடக்கூடாது. உங்களை கொஞ்சம் உதவி கேட்குற மாதிரி கூப்பிட்டு அவங்களுடைய பிரச்சனை உங்களை தலையை மாட்ட விட்டுடுவாங்க. பார்த்து உஷாரா இருங்க. மற்றபடி சுகபோக வசதிகளை அனுபவிப்பீங்க. பயணங்கள்ல அதிர்ஷ்டம் உண்டு. பொருளாதார வளமும் சேமிப்பும் உயரும். அரசாங்க உதவிகளும் கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் ஒன்றன் பின் ஒன்றாக பூர்த்தி அடைய போகுது. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சுப்பீங்க. எதிர்பார்த்த பதவி வரும், ஊதிய வரும் பெறுவீங்க. சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்களும் சக ஊழியர்கிட்ட ஆதரவும் நட்பால அலுவலகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. ஒரு சிலர் வந்து சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண்பீங்க. மற்றபடி உங்க வேலைகளை முன்கூட்டியே யோசித்து செய்வதால பிரச்சனைகளை தவிர்த்திடுவீங்க. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை தேவைங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரி, ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யறது அவசியம். மற்றவங்க கிட்ட பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். உடனே தொழிலுக்கு ஏதாவது ஆபத்தோ அப்படின்னு நினைச்சிடாதீங்க. தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமா இருக்கட்டும் சிறப்பாக நடக்கும். குறிப்பா லாபத்துக்கு குறைவு இருக்காது. முயற்சியின் மூலம் வெற்றி நிச்சயம். சுயமா யோசிங்க, சுயமா செயல்படுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துடைய ஆதரவை பெறுவீங்க. அதே போல எதிர்கட்சிக்காரருடைய சூழ்ச்சி வலைகள்ல மாட்டாம இருக்கணும் அப்படின்னாக்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. எதிரிகளை சமாளிக்க வாய்ப்பு உண்டு. கடினமான வேலைகளை கூட சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. புதிய பொறுப்புகளை பெறுவீங்க. பயணங்களால நன்மைகள் உண்டாகும். தொண்டர்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற்போல செயல்படுவதனால மக்கள் மத்தியில ஆதரவு பெருகுது. கலைத்துறையில இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பாதையில போகும். புதிய நட்பால நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. சக கலைஞர்களும் சரி ரசிகர்களும் சரி உங்களுக்கு நிறைவான ஆதரவை கொடுப்பாங்க. உங்களுடைய முழு திறமையும் வெளிக்கொணர்வீங்க. வருமானம் சீரா இருக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதியை காண்பீங்க. தர்ம காரியங்கள் மற்றும் தெய்வீக வழிபாட்டில் ஈடுபடுவீங்க. புதிய சொத்துக்களை வாங்க கொஞ்சம் சிரமப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமா பொழுது கழிப்பாங்க. கணவர்கிட்டமே ஒத்துழைப்பு இருக்கு. குடும்ப பொறுப்புகளை திருப்திகரமா நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீங்க. படிக்கூடிய மாணவர்களுக்கு உற்சாகமான மனநிலை இருக்குங்க. கவலையே வேணாம். கல்வியில நம்ம வெற்றி தான். உடல் வலிமை பெற தக்க உடற்பயிற்சி அவசியம். வருங்கால திட்டங்களுக்காக அடி போடுவீங்க. விளையாட்டுலையும் சரி படிப்புலையும் சரி வெற்றிகளை பெறுவீங்க. உங்களுடைய தன்னம்பிக்கை படிப்படியா உயருதுங்க.
குறிப்பா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு மன உறுதியை அதிகரிச்சு கொடுக்குறாரு. சொத்துக்களை அடைவதில் இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறார். உயர்நிலையில இருந்த மன வருத்தம் இப்போ மறையுது. உடல் ஆரோக்கிய பாதிப்பும் சரியாகுது. வண்டி வாகனம் மூலம் வருமானம் இருக்குங்க. எதிர்பார்த்த பணவரவு இருக்கு. வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை மேம்படுத்த கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். நீங்க எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். புதிய வாடிக்கையோட தொடர்பு உண்டாகுது. பழைய சிக்கல்களுக்கு தீர்வு காண்பீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரியுடைய ஆதரவை பெறுவீங்க. நல்லதே நடக்க போகுது. உங்களுடைய திறமையான செயல்பாட்டெல்லாம் பாராட்டு கிடைக்கும். குடும்பத்துல எதிர்பாராத உறவுக்காரங்களுடைய வருகையினால கொஞ்சம் சஞ்சலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால சொந்த பந்தங்கள்கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. எல்லாத்துக்கும் மேல கிரகங்கள்லேயே வந்து ஆதிக்கமிக்க கிரகம்னு பார்த்தோன்னாக்க நம்முடைய சனி பகவான் தான். அவர் உங்களுக்கு அதிபதியா இருக்கிறதுனால இன்னும் சிறப்பு தான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கெடுத்தால் யார் தடுப்பார்? கொடுக்கறதும் அவர் தான், கெடுக்கிறதும் அவர் தான். அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர். இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் கடந்த சில காலங்களா வக்ரகதியில இருந்தது நம்முடைய கும்பத்திற்கு பாதிப்பு தாங்க. சொல்லப்போனா தொழிலுக்கு காரணமான ஒரு இவர் இல்லையா? இது நாள் வரைக்கும் நிம்மதி இல்லாம போனீங்க இல்லையா? நீங்க பார்க்காத பிரச்சனை இல்லை, டிசைன் டிசைனா பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. பணி சுமை, அழுத்தம், மனசுல குழப்பம், குடும்பத்துல சமுதாயத்துல உங்க பேச்சுக்கு எதிர்ப்பு, இது போல நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். இப்ப அந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒட்டுமொத்தமா விலக போகுது. குடும்பத்துல இருந்த மனஸ்தாபங்கள் தீரப்போகுது. மகிழ்ச்சி அதிகமாக போகுது. பணம் கொடுக்கல் வாங்கல் இந்த பிரச்சனை தீருது. பழைய பாக்கிகள் வசூலாகும். ரத்த அழுத்தம், சர்க்கரை இது போன்ற உடல் உபாதைகள் எல்லாமே இப்ப சரியாக போகுது. ஆரோக்கியத்துல முன்னேற்றம். இதோட நிலம், சொத்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உடன்பிறப்புகள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனையும் தீருது. சம்பள உயர்வு கிடைக்கும். புதுசா நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது இது போன்ற வாய்ப்புகள் உள்ளது. பொருளாதார மேம்பாடு, சமுதாயத்துல பெரிய மனுஷனுடைய தொடர்பு கிடைக்கும். தொலைதூர தொடர்புகளால ஆதாயம் இருக்கு. மனசு தெளிவாகும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாகும். உத்தியோகத்திலும் சரி, தொழிலும் சரி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகுது. உத்தியோகத்துல தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வு இப்ப கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகங்க. உத்தியோகத்திலுமே உயர் அதிகாரிகளால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகுது. தொழில் லாபம் அதிகமாகும். பங்கு சந்தை காப்பீடுகள்ல உங்களுக்கு இருந்த முதலீடுகள்ல நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. வெளிநாட்டுக்கு போனவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். மனசுல நீ நினைச்ச காரியங்கள் ஒவ்வொன்றா அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். மனபாரம் நீங்கி மகிழ்ச்சி கூடுங்க. ஆனா என்னதான் சனி பகவான் உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுத்தாலும் நீங்க எதை செஞ்சாலும் சரி, இந்த வக்ரகதியில கஷ்டங்கள் மறைந்தாலும் பொறுமையை கடைபிடிக்கணும். எந்த ஒரு புதிய முயற்சி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டிக்கு பல முறை யோசிக்கணும். சிந்தித்து செயல்படுறது நல்லது. மத்தவங்களுடைய குடும்ப விவகாரங்களை நீங்க தலையிடாம இருக்கணும். இதே போல சனி பகவான் தரக்கூடிய இந்த வாய்ப்பு உங்களுக்கு நிரந்தரமா இருக்க சனிக்கிழமைகள் தோறும் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சொல்ல போனா இனி எந்த ஒரு பாதிப்பும் உங்க வாழ்க்கையில வராதுங்க. பொருளாதாரத்துல திருப்தி இருக்கும்.
பகலிரவா பாடுபட்டு இருப்பீங்க. இப்போ அதற்கான முன்னேற்றம் வருது. இனிமே விரதங்களும் வழிபாடுகளும் உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து சேர்க்கும். கல்யாண முயற்சிகள் எந்த தடைகள் ஆகுது. பக்குவமா பேசி பாராட்டுகளை பெறுவீங்க. வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைக்கும். கூடவே ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்யறவங்களுக்கு, பங்கு சந்தையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் உண்டுங்க. வீண் வம்பு வழக்கு அலைச்சல் இருந்து இப்போ விடுபட போறீங்க. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு வீடு தேடி வரும். செல்வந்தர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் திருப்பங்களை பார்ப்பீங்க. செல்வ நிலையில உயர்வு இருக்கு. சேமிப்பு கரைஞ்சிச்சே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டீங்க இல்லையா? இப்போ வந்துட்டு சேமிப்பு உயரப்போகுது. என்னைக்கோ வாங்கி போட்ட ஒரு நிலமா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், இப்போ உங்களுக்கு பல மடங்கு விலை உயர்ந்து அதற்கு விற்பனை மூலம் பெருந்தொகையை பார்க்க போறீங்க. தொழிலை விரிவு செய்ய முயற்சி பண்ணுவீங்க. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுது. குடும்பத்திலே பிரிந்தவர்கள் இப்போ ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டுல இருந்து சொந்த ஊருக்கு திரும்ப முடியாம கஷ்டப்பட்டவங்களுக்கு இப்போ சொந்த ஊருக்கு திரும்புறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுடைய திருமணம், பெற்றோருடைய மணி விழாக்கள், இது போன்ற சுபகாரியங்கள் நிறைய வந்து வீட்டுல நடக்கும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் ஒரு சிலருக்கு இப்போ உண்டு. கூடவே தன்னம்பிக்கை தைரியமும் அதிகமாகுதுங்க. தொழிலை எதிர்பார்த்து விட கூடுதல் லாபம் கிடைக்கும். இளைய உடன்பிறர்களோட சேர்ந்து ஒரு சில காரியங்கள் கைகூடி வரும். பெற்றோர் வழியில இருந்த மன வருத்தம் மாறுது. சொத்துக்களால ஆதாயம் உண்டாகுது. உத்தியோகத்திலுமே நீங்க கேட்ட சலுகைகள் கிடைக்கும். வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும், இது போன்ற உடைய கனவுகள் எல்லாமே இப்ப நனவாக போகுது. விலகி போன உறவுக்காரங்க விரும்பி வந்து பேசுவாங்க. உதவிகள் கேட்டு நிற்பாங்க. வசதி வாய்ப்புகள் பெருகுது. பிள்ளைகளால பெருமைகள் சேர்த்து. நீடித்த நோய் அகலுது. தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்குதுங்க. தங்கம் வெள்ளி வாங்குவதுல தனி கவனம் செலுத்துவீங்க. மங்கள ஓசை மனையில் கேட்க வாய்ப்பு இருக்கு. கூடவே தொழில் வளர்ச்சி கொடுக்குது. சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுக்கு நன்மைகளை அதிகப்படுத்துது. புதிய பங்குதாரர்கள் தொழில வந்து சேருவாங்க. பொருளாதார நிலை உயர தொடர்ந்து சனி பகவான் உங்களுக்கு வழிகாட்டுவார். மருத்துவ செலவு குறையும். தொழில் வியாபாரத்திலிருந்து போட்டிகள் குறையும். சொல்லப்போனா உங்களுக்கு எதிராக இருந்தவங்க, எதிரியாக இருந்தவங்கெல்லாம் இப்போ உங்ககிட்ட வந்துட்டு துணை கேட்டு வருவாங்க. குடும்பத்துல இருக்கணுடைய உங்களுக்கு குணமறிந்து நடந்துப்பாங்க. அது வந்து ரொம்ப பெருசு இல்லையா உங்களுக்கு? வேலை பார்க்கக்கூடிய இடங்களும் சரி, கூட வேலை பார்க்கறவங்களால உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் மாறிடுது. உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து, முன்னேற்றத்தை பார்த்து சில பேர் பொறாமப்படுவாங்க. ஏன் தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள்லாம் உங்க மேல புகுத்துவாங்க. நீங்க சனிக்கிழமைகள் தோறும் இந்த சனி பகவான் தரக்கூடிய வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்கணும், வெற்றி பெறணும் அப்படின்னா சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவானுடைய சன்னதியில சனி பகவானுடைய கவசம் பாடி வழிபாடு செய்யறது நல்லது. சிறப்பு வழிபாடா கேட்டீங்கன்னா தேனிக்கு பக்கத்துல கூடிய கொச்சனூர் சுயம்பு சனீஸ்வர பகவான வழிபாடு செய்யறதுனால நல்ல காரியங்கள் இல்லத்துல நடக்கும். தனித்தன்மை நிறைந்த கும்பராசி, இதுவரைக்கும் இருந்த கஷ்டம் எல்லாமே கண்டிப்பா சரியாகுது. நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு சனி பகவான் எல்லாத்தையுமே விலக்கி வச்சிட்டாரு. இனி சுற்றமும் நட்பும் சுகமாக வாழ வழி உண்டு.
எப்பவுமே உங்களுடைய கற்பனை குதிரைங்கிறது கட்டுக்கடங்காம ஓடும் இல்லையா? அந்த அடங்காத எண்ண அலைகள் எல்லாமே இப்போ நிறைவேறினா எப்படி இருக்கும்? எதை செஞ்சாலும் சிறு செயல்பாடு கூட உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். நிலையான வாழ்க்கை, நீடித்த நிலைத்த வளர்ச்சியை பார்க்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கும்ப ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் தரக்கூடிய பொது பலன்களை பார்த்துருக்கோம். இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்திங்கிறது கும்பத்திற்கு மிகப்பெரிய மாற்றம் தாங்க. இப்போ கும்ப ராசியில் கூடிய ஒரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள்? முதல்ல அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம். உழைப்பால உயர்வை அடையக்கூடிய உங்களுக்கு இனி யோகமான நாட்கள். உங்க ராசிக்கு இனி எல்லாமே முன்னேற்றம் தான். தொழில் செய்தாலே முன்னேற்றம் அடைவீங்க, எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாட்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒத்துழைப்பு அதிகமாகும். சுய தொழில் தொடங்கணும்னு நினைச்சா அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. கூட பிறந்தவங்க கிட்ட உங்களுக்கு இருந்த பிரச்சனை இப்போ முடிவுக்கு வரும். விற்கவே முடியாதுன்னு நினைச்ச இடத்த விற்பீங்க, வாங்க நினைச்ச இடத்த வாங்குவீங்க. பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படுற பிரச்சனைகள் சுமூகமா முடியும். சேமிப்புல அக்கறை ஏற்படுது. அதே போல செவ்வாயாலுமே வருமானம் அதிகமாகுது, எதிர்ப்புகள் விலகுது, எதிர்பார்ப்பு நிறைவேறுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. வேலை இல்லைன்னு வருத்தப்பட்டவனுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலை காரணமா வெளியூர் போக வேண்டிய நிலை ஒரு சிலருக்கு வரும். ஆனா நீங்க எதிர்பார்த்த இடமாற்றமா தான் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு தலைமை கிட்ட ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதே போல சதய நட்சத்திரம், மற்றவங்களால செய்ய முடியாத வேலையை கூட எளிதாக செய்து முடிக்கக்கூடிய உங்களுக்கு இனி நன்மையான நாட்கள். சனி பகவான் இனி நினைச்ச வேலையை நினைச்சபடியே நடத்தி முடிப்பார். குழப்பங்கள் விலகும். புதுச இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். புதிய முதலீடுகளில் எதிர்பார்த்து லாபம் கிடைக்கும். அந்நியரால ஆதாயம் கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். மேலும் அரசு வழியில நீ எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பணியாட்களுக்கு ஒருத்தர் கீழே வேலை பார்த்தீங்க அப்படின்னா தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா முடிவுக்கு வரும். தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. சிலர் வந்து தொழிலை விரிவுபடுத்துவீங்க. அதற்காக நீ எதிர்பார்த்த பணமும் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்கும். மக்கள்கிட்ட ஆதரவு கூடும். மாத பிற்பகுதியில எதிர்பாராத வாய்ப்புகள் தேடி வரும். தாராளமா செலவு செய்வீங்க. அந்த அளவுக்கு உங்க நிலைய உயர்வு இருக்கு. வியாபாரிகள் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பொருளாதார நிலையில உயர்வு இருக்கு. மாணவர்களுக்குமே படிப்புல அக்கறை கூடுது. விவசாயிகளுக்கு யோகங்க. தொட்டதெல்லாமே சிறப்பாக நடக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். புதிய நட்பு வழியே குடும்பத்துல குழப்பம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால யாரையும் நம்ப வேண்டாம், எச்சரிக்கை அவசியம். தம்பதியில பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், அனுதினமும் தில்லை காளியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் நிலைக்கும். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். பின்னாடி வரத முன்னாடியே அறிந்து கொள்ளக்கூடிய ஞானிகளைப் போல சித்தர்களைப் போல குணம் கொண்ட உங்களுக்கு இனி அதிர்ஷ்ட பலன்கள் தான். கடந்த காலங்களில் இருந்த நெருக்கடிகள் விலகும். தடைப்பட்ட வேலைகள் இப்ப நடக்கும். பணப்புழக்கம் அதிகமாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக போகுது. கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். பிள்ளைகள் மீது அக்கறை உண்டாகுது. அவர்களுக்காக சேமிக்க தொடங்குவீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். சிலருக்கு சொத்து சேரும். புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலை உண்டாகுது. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அதே போல பணியாட்களுக்கு ஒருத்தர் கீழே வேலை பார்த்தீங்க அப்படின்னா அது அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வுக்காக காத்திருந்தவங்களுக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். வேலை தரவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். புதிய வியாபாரம், புதிய தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கூடி வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்குது. அதே போல உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய அளவுக்கு உறவுகளும் நட்புகளும் ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகும். தடைப்பட்ட ஒப்பந்தம் கைக்கு வரும். போராடக்கூடிய நிலையில மாற்றம் வருது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. படிக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல இருந்த தடைகள் விலகுது. ஆர்வம் கூடுது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் பாலாம்பிகையை வழிபாடு செய்ய பலன்கள் பலவிதம். நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா, கிரகங்கள்ல ஆதிக்கமிக்க சக்தி கொண்டவங்க யாரு? சனி பகவான். இவரை அதிபதியாக கொண்டிருக்கிறது கும்பராசிக்கு இன்னொரு பிளஸ்ஸுங்க. இந்த வக்ர நிவர்த்திங்கிறது இவங்களுக்கு ஒரு ஜாக்பேட் காலம்னு சொல்லலாம். அந்த வீடு என்ன விலை, இந்த கார் என்ன விலைன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல பல மடங்கு உயர பார்க்க முடியும். ஆனா வக்ரகதி காலத்துல பயங்கரமான கஷ்டப்பட்டிருப்பீங்க. பார்க்காத கஷ்டம் இல்லை, பல்வேறு பிரச்சனை வந்திருக்கும். உத்தியோகத்துல பணிச்சுமை, மனசுல குழப்பம், குடும்பத்துலயும் சரி சமுதாயத்துலயும் சரி உங்க பேச்சுக்கு எதிர்ப்பு வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. என்னன்னே தெரியாது, ஒரு மாதிரி குழப்பமா இருந்திருப்பீங்க, ஒரு மாதிரி வருத்தத்தோட இருந்திருப்பீங்க. அந்த இனம் புரியாத மனசஞ்சலம் எல்லாம் விலக போகுது. உறவுக்காரங்கிட்ட இருந்த கௌரவ போராட்டம் விலகி ஒற்றுமை பலப்பட போகுது. பொருளாதாரத்திலையும் சரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான காலம், நிம்மதியா இருக்க போறீங்க. அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல நல்லதே நடக்கும். குறிப்பா தொழில்துறையிலையும் சரி வேலையிலையும் சரி இருந்த போட்டி, பொறாமை, இடையூறு, இன்னல்கள் எல்லா பாதிப்புகளுமே இப்ப இல்லாம போக போகுது. எல்லாமே நிறைவா நிறைவேறும். பிரச்சனை எது வந்தாலும் சரி ஜாதக தசாபுக்தி ரீதியான பரிகாரம் செய்துக்கிட்டீங்க அப்படின்னா எல்லா சங்கடங்களும் விலகி போகும். சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு தடைப்படுற மாதிரி இருந்திருக்கும். ஆனா இனி எப்பேற்பட்ட தடையாட்டும் தாமதம் அது உடைப்படக்கூடிய நேரம். முடிவா உங்களுக்கு சொல்றேங்க, தொட்டதெல்லாம் வெற்றி பெறும். குடும்பத்திலயும் சரி சுப மங்கள நிகழ்வுகள், அது விரயமாகவே இருந்தாலும் சுப மங்கள விரய செலவுகளாக தான் இருக்கும். ஸ்ரீ ராமரை வழிபாடு செய்ய இன்னும் சிறப்பான மாற்றத்தை பார்க்க முடியும். மனுஷங்களை பிறந்தா நம்ம எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்கதாங்க செய்யும். ஆனா கஷ்டங்கிறத நிரந்தரமா இருக்கக்கூடாது இல்லையா? ஸோ கடமையை செஞ்சோம், எல்லாருக்கும் விட்டு கொடுத்தோம், நம்ம நல்லதுக்கும் பாடு வச்சோம். ஆனா நமக்கு வந்தது சோதனை தான். இப்போ இதுவும் கடந்து போகும்ன்ற அளவுக்கு எல்லாமே இனிமையான நாளா மாறப்போகுது. சொல்லப்போனா தினம் தினம் திருவிழான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இனி எல்லாமே மிக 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 நன்மைதான். உங்களால முடிஞ்சா இந்த அரசு மருத்துவமனையில வந்து நோயாளிகள் இருக்காங்க இல்லையா, இந்த மருத்துவம் கூட பார்க்க முடியாம கஷ்டப்படுறவங்க, வயசான முதியவர்கள், இந்த மாதிரி ஆட்களுக்கு, இல்ல உண்மையாவே வந்துட்டு வாழ்வதற்கு கஷ்டப்படுறவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க. பணம் காசுலாம் கொடுக்கக்கூடாது. நீங்க எந்த அளவுக்கு உணவு தானம் பண்றீங்களோ, மத்தவங்களுடைய பசியை போக்குறீங்களோ, அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை சிறப்பா மாறும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சனி பகவானுடைய சோதனைகள் முடிஞ்சிச்சு. இனி நீங்க சாதிக்க பிறந்தவங்களா மாற போறீங்க. வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்.